நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு மனதின் யோசனைகள் மனுஷனுடையது நாவின் பிரதியுத்திரம் கர்த்தரால் வரும் மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள் கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார் உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார் தீங்கு நாளுக்காக துன்மார்கனையும் உண்டாக்கினார் மன மேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் கையோடே கைகோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும் கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும் அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும் நியாயத்தில் அவன் வாய் தவறாது சுமுதிரையான நிறைகோளும் தராசும் கர்த்தருடையது பையிலிருக்கும் நிறைக்கல் எல்லாம் அவருடைய செயல் அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவறுப்பு நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும் நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம் நிதானமாய் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம் ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் ராஜாவின் முகக்கலையில் உண்டு அவனுடைய தயை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் இருக்கும் பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம் வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்மாவை காக்கிறான் அழிவுக்கு முன்னானது அகந்தை விடுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம் விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான் உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும் புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று மதியினரின் போதனை மதியினமே ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவையூட்டும் அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும் இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமாகும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியுண்டு அதன் முடிவோ மரண வழிகள் பிரயாசப்படுகிறவன் தனக்காகவே பிரயாசப்படுகிறான் அவன் வாய் அதை அவனிடத்தில் வருந்தி கேட்கும் பேலியாலின் மகன் கிண்டி விடுகிறான் எரிகிற அக்னி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான் போல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமல்லாத வழியிலே நடக்க பண்ணுகிறான் அவன் மாறுபாடானவைகளை யோசிக்கும்படி தன் கண்களை மூடி தீமையை செய்யும்படி தன் உதடுகளை கடிக்கிறான் நீதியின் வழியில் உண்டாகும் நரைமயிரானது மகிமையான கிரீடம் பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் அதிகாரம் பதினேழு சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடே சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம் புத்தியுள்ள வேலைக்காரன் லச்சையுண்டாக்குகிற புத்திரனை ஆண்டு சகோதரருக்குள்ள சுதந்திரத்தில் பங்கடைவான் வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும் இருதயங்களை சோதிக்கிறவரோ கர்த்தர் துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான் பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான் ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் ஆபத்தை குறித்து கழிக்கிறவன் தண்டனைக்குத் தப்பான் பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம் பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே மேன்மையானவர்களை பேசும் உதடு மூடனுக்கு தகாது பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தினம் போலிருக்கும் அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும் குற்றத்தை மூடுகிறவன் ஸ்நேகத்தை நாடுகிறான் கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான் மூடனை நூறடி அடிப்பதை பார்க்கிலும் புத்திமானை வாயினால் கண்டிப்பதே அதிகமாய் உரைக்கும் மூடனை நூறடி அடிப்பதை பார்க்கிலும் புத்திமானை வாயினால் கண்டிப்பதே அதிகமாய் உரைக்கும் துஷ்டன் கலகத்தையே தேடுகிறான் குரூத தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான் தன் மதிகேட்டில் திரியும் மதியினனுக்கு எதிர்படுவதைப் பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும் ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு துன்மார்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை ஆகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் ஞானத்தை கொல்லும்படி மூடன் கையிலே ரொக்கம் எண்ணத்திற்கு அதின் மேல் அவனுக்கு மனமில்லையே சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் இடுக்கனில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் புத்தியினன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையடித்துக் கொடுத்து பிணைப்படுகிறான் வாது பிரியன் பாதக பிரியன் தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் மாறுபாடான இருதயம் உள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான் மூட பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனைப் பெறுகிறான் மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியில்லை மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் முறிந்த ஆவியோ எலும்புகளை உளரப்பண்ணும் துன்மார்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் ஞானம் புத்திமானுக்கு முன்பாக இருக்கும் மூடனுடைய கண்களோ பூமியின் கடையாந்தரங்களில் செல்லும் மூட புத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமானவன் நீதிமானை தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான் விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன் பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான் அதிகாரம் பதினெட்டு பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் எல்லா ஞானத்திலும் தலையிட்டு கொள்ளுகிறான் மூடன் ஞானத்தில் பிரியங்கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான் துன்மார்கன் வர அவமானம் வரும் அவமானத்தோடே நிந்தையும் வரும் மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போலிருக்கும் ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போலிருக்கும் வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்கனுக்கு முகதாட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும் அவன் வாய் அடிகளை வரவழைக்கும் மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு அவன் உதடுகள் அவன் ஆத்மாவுக்கு கண்ணி போல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போலிருக்கும் ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும் தன் அசதியாய் இருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம் அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போலிருக்கும் அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியினமும் வெட்கமுமாயிருக்கும் மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும் முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும் புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும் ஞானியின் செவி அறிவை நாடும் ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனுக்கு வழியுண்டாக்கி பெரியோர்களுக்கு முன்பாக அவனை கொண்டு போய்விடும் தன் வழக்கிலே முதல் பேசுகிறவன் நீதிமான் போல் காணப்படுவான் அவன் அயலானோ வந்து அவனை பரிசோதிக்கிறான் சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கருக்கும் அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்துவது அரிது அவர்களுடைய விரோதங்கள் கோட்டை தாழ்பால்கள் போலிருக்கும் அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும் அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் கர்த்தரால் தயையும் பெற்று கொள்ளுகிறான் தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான் ஐஸ்வர்யவான் கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான் சிநேகிதருள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும் சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு அதிகாரம் பத்தொன்பது மாறுபாடான உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற வாசி ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்கலடையும் செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும் தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் பொய்சாட்சிக்காரன் ஆக்கினிக்குத் தப்பான் பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை பிரபுவின் தையை அநேகர் வருந்தி கேட்பார்கள் கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான் அவைகளோ வெறும் வார்த்தைகளே ஞானத்தை பெற்று கொள்ளுகிறவன் தன் ஆத்மாவை சிநேகிக்கிறான் உத்தியை காக்கிறவன் நன்மை அடைவான் பொய்சாட்சிக்காரன் ஆக்கினிக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் நாசம் அடைவான் மூடனுக்கு செல்வம் தகாது பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும் குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கர்ஜிப்புக்கு சமானம் அவனுடைய தயை மேல் பெய்யும் பணி போலிருக்கும் மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம் மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு சோம்பல் தூங்கிவிழ பண்ணும் அசதியானவன் பட்டினியாயிருப்பான் கட்டளையை காத்து கொள்ளுகிறவன் தன் ஆத்மாவை காக்கிறான் தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் நம்பிக்கையாயிருக்கும் மட்டும் உன் மகனை சிச்சை செய் ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே கடுங்கோபி ஆக்கினைக்குள்ளாவான் நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்புவிக்க வேண்டியதாய் வரும் உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையைக் கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும் நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை பொய்யனை பார்க்கிலும் தரித்திரன் வாசி கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான் தீமை அவனை அணுகாது சோம்பேறி தன் கையை களத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமலிருக்கிறான் பரியாசக்காரனை அடி அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான் புத்திமானை கடிந்து கொள் அவன் அறிவுள்ளவனாவான் தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லச்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் என் மகனே தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே பேலியாலின் சாட்சிக்காரன் நியாயத்தை நிந்திக்கிறான் துன்மார்கருடைய வாய் அக்கிரமத்தை விழுங்கும் பரியாசக்காரருக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாயிருக்கிறது அதிகாரம் இருபது திராட்சரசம் பரியாசம் செய்யும் மதுபானம் அமளி பண்ணும் அதனால் மயங்குகிற ஒருவனும் அல்ல ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கர்ஜிப்புக்கு சமானம் அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான் சோம்பேறி குளிர்கிறதென்று உழமாட்டான் அருப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது மனுஷனுடைய உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போலிருக்கிறது புத்திமானோ அதை முண்டெடுப்பான் மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாலத்தை பிரசித்தப்படுத்துவார்கள் உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார் நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான் அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்யவான்களாயிருப்பார்கள் நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான் என் இருதயத்தை சுத்தமாக்கினேன் என் பாவமர துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார் வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவறுப்பானவைகள் பிள்ளையானாலும் அதின் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார் தூக்கத்தை விரும்பாதே விரும்பினால் தரித்திரனாவாய் கண் விழித்திரு அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய் கொள்ளுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான் போய்விட்ட பின்போ மெச்சிக் கொள்வான் பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம் அந்நியனுக்காக பிணைப்பட்டவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள் அந்நிய ஸ்திரீயின் நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக்கொள் வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும் பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும் நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு தூற்றிக்கொன்று திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான் ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம் ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசிர்வாதம் பெறாது தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே கர்த்தருக்கு காத்திரு அவர் உன்னை ரட்சிப்பார் வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் கள்ளத்தராசு நல்லதல்ல கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும் ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வதெப்படி பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு இருக்கும். ஞானமுள்ள ராஜா துன்மார்கரை சிதறடித்து அவர்கள் மேல் உருளையை உருட்டுவான் மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் தையையும் சத்தியமும் ராஜாவை காக்கும் தயினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான் வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம் முதிர்வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உரைக்கும் அடிகளும் பொல்லாதவனை அழுக்கறத் துடைக்கும்